Agananuru padal. குறிஞ்சி பொதியில் போலப் பெறல் அருங்குறை திணை: குறிஞ்சி. துறை: அல்லகுறி. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகன் நெஞ்சிற்குச் சொல்லியது. வயங்கு வெயில் நெமிய பாலை மின் வசிப். மயங்கு துளி பொழிந்த பானாட் கங்குல். ஆறாக் காமம் அடூஉ நின்று அலைப்ப. இரு வரை வீழ்நரின் நடுங்கி திருவர. பாம்பு எரி கோலின் தமியை வைகி தேம்புதி கொல்லோ? நெஞ்சே. உறும் இசைக் களிறு கண் கூடிய வாள் மயங்கு ஞாட்பின். ஒளிறு வேற் தானைக் கடுந் தேர் திதியன். வரு புனல் இழிதரு மரம் பயில் இரும்பில். பிறை உறழ் மருப்பின் கடும் கண் பன்றிக் குரை ஆர் கொடுவரி குழுமும் சாரல். அரை உறு தீம் தேன் குறவர் அறுப்ப. முயலுநர் முற்றா ஏற்று ஆறு நெடுஞ் சிமை. புகல் அரும் பொதியில் போலப் பெறல் அருங்குறையள் எம் அணங்கியோளே. நெஞ்சே, கதிர்கள் மறையும்படி வெப்பம் தணிந்து ஒளி பரவி, மின்னல் வெட்டி, மயக்கமான துளிகளைப் பெய்த நள்ளிரவில், தீராத காமம் வருத்திக் கொண்டிருக்க, மலையிலிருந்து அருவி விழுவது போல் நடுங்கி, பாம்பு அடித்த கோல் போல் தனிமையில் வாடித் தேம்புகிறாயோ? யானைகள் ஒன்று கூடி வாள்கள் மின்னும் போர்க்களத்தில், ஒளி வீசும் வேலை ஏந்திய சேனையையும் விரைவான தேரையும் உடைய திதியன் என்பவனின் மலைச்சாரலில், நீர் வரும் வழியில் மரங்கள் அடர்ந்த காட்டில், பிறை போன்ற கொம்புகளையும் கடுமையான பார்வையையும் உடைய பன்றிக் கூட்டத்தை வேட்டையாடும் புலிகள் திரியும் மலைப்பகுதியில் குறவர்கள் பாறைகளில் உள்ள இனிய தேனைக் கூடுகளை அறுப்பார்கள். யாராலும் நெருங்க முடியாததும் உயரமானதுமான பொதியில் மலையைப் போல் நம்மை வருத்திய தலைவியைப் பெறுவது மிகவும் அரிதானது. சாராம்சம். நெஞ்சே, இரவில் மின்னலுடன் மழை பெய்கிறது. ஆறாத காமத்தால் நடுங்கி பாம்பு அடித்த கோல் போல் தனிமையில் வாடுகிறாய். திதியனின் மலைச்சாரலில் தேன் எடுக்கும் குறவர் போல அடைய முடியாத பொதியில் மலை போன்றவள் அவள். அவளை அடைவது கடினம், அவள் நம்மை வருத்துகிறாள்.